இன்னைக்கு இந்த chicken pox மருந்து, அதாவது அம்மை மருந்து, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அம்மை எப்படி வருது, அதை எப்படி சரி செய்யணும், இது கோழிங்கள் இறக்காமல் எப்படி தடுத்து கொண்டு வர முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த chicken pox அம்மை மருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது மாதிரி கோழிங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அம்மை வரும். இது பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக உடல் உஷ்ணத்தினால வருது, வெப்பம் அதிகமாகிறதுனால வரும். ஸோ டெம்பரேச்சர் அதிகமாகும் போது இந்த சம்மர் டைமில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அம்மை வந்து பார்த்தோன்னா அதிகமாக பாதிக்கப்படும். வந்ததுக்கப்புறம் உடனே உடனே பரவும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து பார்த்தோன்னா மற்ற கோழிங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே பண்ணையில் தான் அடைச்சிருப்போம். ஸோ மற்றதுக்கு பரவும் போது அதுங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருக்கும். இது நம்ம கண்டுக்காமல் விடும்போது வாயில், தொண்டை பகுதியில் உள்ளெல்லாம் வரும்போது உங்களுக்கு என்ன பண்ணும், உணவு சாப்பிட முடியாமல் இருந்து இறந்து போயிடும். ஸோ அதனால் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வராது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை முதல்ல சொல்கிறேன். அதுக்கடுத்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு கொப்பளம் மாதிரி இந்த மாதிரி கொண்டை பகுதிகளில், மூக்கில், மூக்கு அழகுல, கீழே இருக்கிற தாடைகளில் இது மாதிரி கோழிங்களுக்கு இருக்குது, இல்லை புறாங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மருந்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சு எடுத்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் முதல்ல அந்த பிளேஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒரு பஞ்சு எடுத்து இந்த மருந்தை ஓப்பன் பண்ணி இதில் அந்த பஞ்சை நனைச்சி அந்த இடத்த எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா தடவி விடணும். காலையில் ஒரு வேளை, பொழுதுக்கு ஒரு வேளை, இது மாதிரி நீங்கள் தடவி விட்டிங்கன்னா 3 நாளில் இந்த கொப்பளங்கள், அம்மை கொப்பளம்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே காஞ்சி போய் கொட்டிக்கும். 3 நாளில் கொட்டிடும், பரவாது, மெயினாக பரவாது. இதனால வந்து பார்த்தோன்னா கோழிகள் வந்து பார்த்தோன்னா சாகாது, கோழிகளோ புறாக்களோ சாகாது. இது இன்னும் நல்லா பயங்கர பெஸ்ட்டாக ரிசல்ட் இருக்கணும்னா இந்த chicken pox மருந்து கூட இது வெளிப்புறம் கொடுக்கக்கூடியது, வெளிப்புறம் பூசக்கூடியது. உள்ளே வந்து பார்த்தோன்னா இம்யூனிட்டி பூஸ்டர் ஒரு 2 ml வந்து பார்த்தோன்னா இம்யூனிட்டி பூஸ்டர் உள்ளே கொடுத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். அதே சமயத்தில் இந்த அம்மையினுடைய வீரியமும் குறைஞ்சி 2-3 நாள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் ஆகிடும், மற்ற கோழிகளுக்கும் வராது. சரிங்களா? இதுதான் நம்ம பயன்படுத்தக்கூடிய மெத்தடு. இல்லை என்னால் பிடிச்சி ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்மளால் பஞ்சால் அடிக்க போட முடியாது அப்படின்னா இது என்ன பண்ண, இந்த சலூன்லாம் ஒன்று அடிப்பாங்கல்ல, ஏர் ஸ்ப்ரேயர் ஒன்று அழுத்தி தலைக்கு முடிக்கு தண்ணி அடிப்பாங்கல்ல, அதில் இந்த மருந்தை ஊற்றிக்கிட்டு அது மாதிரி ஒரு கிட்டு சின்னதாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு நிமிஷம் இருங்களேன், இந்த சானிடைசர் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த ஸ்ப்ரேயர் மாதிரி இருக்கும் பாருங்கள், இது மாதிரி கூட ஏதாச்சும் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் இந்த மெடிசனை ஊற்றிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக நீர்த்துளி மாரி போகுது பார்த்தீங்களா, அது மாதிரி கோழியினுடைய தலைப்பகுதி எந்தெந்த இடத்துலலாம் அம்மை இருக்கோ இல்லை புறா.